Y square is equal to 4ax என்ற பரவளையத்திற்கு T1 என்ற புள்ளியில் வரையப்படும் செங்கோடு பரவளையத்தை மீண்டும் T2 என்ற புள்ளியில் சந்திக்கும் எனில் T2 is equal to minus of T1 plus 2 by T1 என நிறுவுக. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பரவளையத்திற்கு, அதாவது y square is equal to 4x என்ற பரவளையத்திற்கு T1 என்ற புள்ளியில வரையப்படும் செங்கோடு வந்து என்னது பரவளையத்தை மறுபடியும் வந்து என்னது T2 அப்படிங்கிற புள்ளியில வந்து சந்திக்குது அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு இந்த இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது பரவளையத்திற்கு செங்கோடுக்கு வந்து துணையலகு வடிவம் எழுதிக்கலாம். அதாவது y square is equal to 4ax என்ற பரவளையத்திற்கு T1 என்ற புள்ளியில் செங்கோட்டின் துணையலகு வடிவம் என்ன நமக்கு தெரியும்? Y plus x T1 is equal to a T1 cube plus 2a T1. Okay, so இதை வந்து என்னது ஈக்குவேஷன் நம்பர் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த கோடானது நமக்கு என்னது பரவளையத்தை வந்து மறுபடியும் T2 என்ற புள்ளியில வந்து தொடுது. ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து T2 என்ற புள்ளியில வந்து என்னது தொடு புள்ளி என்னன்னு நமக்கு தெரியும் ஃபார்முலா. அதை எழுதி நமக்கு தேவையான தொடு புள்ளியானது என்னது a T2 square comma 2a T2. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இந்த கோடானது இந்த புள்ளி வழி தான் செல்கிறது. ஸோ இந்த புள்ளியை வந்து என்னது இந்த கோடுல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ எனவே இப்போ நம்ம வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக இது ஒய்க்கு பதிலாக எதையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ ஒய்க்கு பதிலாக ஃபர்ஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். 2a T2 plus எக்ஸுக்கு பதிலாக என்னது a T2 square, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்கு ஒரு T1 இருக்குது, is equal to a T1 cube plus 2a T1. இப்போ நான் என்ன பண்றேன், இந்த டைம் இந்த பக்கம் கொண்டு வரேன், இந்த டைம் இந்த பக்கம் கொண்டு வரேன். ஓகே, ஸோ 2a T2 minus 2a T1 is equal to இங்கே a T1 cube minus a T1 T2 square. Okay, so இதுல இருந்து காமனாக என்ன வெளியே எடுக்கலாம், 2a வெளியே எடுக்கலாம். மீதி என்ன இருக்கும், T2 minus T1 இருக்கும். ஸோ இங்கே வந்து என்ன இருக்குது, a T1 வந்து வெளியில எடுக்கலாம். மீதி என்ன இருக்கு இங்கே T1 square minus T2 square அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கொண்டு இருக்கா தான் இந்த டைம் இங்கே மூவ் பண்ணி இந்த டைம் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஏ T1, இது வந்து என்னது a square minus b square formula மாதிரி இருக்குது. So a plus b a minus b, அதனால T1 minus T2 பெருக்கல் T1 plus T2. Okay, so இங்கே வந்து T1 minus T2 தான் இருக்குது. இங்கே வந்து என்னது T2 minus T2 இருக்குது. அதனால என்ன பண்றேன்னா ஒரு மைனஸ் வெளியே எடுத்துறேன். ஸோ மைனஸ் 2a பெருக்கல் ஒரு மைனஸ் வெளியே எடுத்தனால T1 வந்து என்னது பிளஸ்ஸாக மாறிடும், T2 வந்து என்னது மைனஸாக மாறிடும். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஏ ஏ கேன்சல் பண்ணிடுறேன், T1 minus T2 cancel பண்ணிடுறேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த T1 எந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். ஸோ இங்கே வந்து வெறும் மைனஸ் ரெண்டு மட்டும் தான் இருக்குது. So minus 2 by T1 is equal to T1 plus T2 அப்படின்னு இருக்குது. ஸோ நமக்கு இங்கே கணக்கில் என்ன இருக்குது? T2 மட்டும் தான் தேவை. ஸோ இப்போ T2 மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம், மற்றது எல்லாத்தையும் அடுத்த பக்கம் கொண்டு வரலாம். ஸோ இந்த T1 இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்னது? மைனஸ் T1 minus 2 by T1 அப்படின்னு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து காமனாக ஒரு மைனஸ் வெளியில் எடுக்கிறேன். Which implies T2 is equal to minus of T1 plus 2 by T1. So இதுதான் வந்து என்னது அவங்க ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணியாச்சு. Hence proved.